வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் எந்த கோயிலில் இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள் கோயிலில் தாங்க இருக்கேன். இந்த கோயிலோட விசேஷங்கள் என்ன, அம்சங்கள் என்ன, இதோட வரலாறு என்ன, இந்த கோயிலுக்கு வந்தால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்றத இந்த வீடியோலாம் நான் தெள்ள தெளிவாக பேச போகிறேன். அதனால் இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு பெருமாளின் அருளை பெறுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். ஸோ இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாங்க, கிட்டத்தட்ட ஒரு மூணு வரலாறு சொல்கிறாங்க. அதில் முதல் வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாலிஹோத்ரா அப்படின்றவரோட வரலாறு. என்னன்னா, சாலிஹோத்ரா அப்படின்றவர் இந்த கோயில் பக்கத்தில் வசிச்சுட்டு இருந்தாராம். இவரோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் அரிசி மாவை அரைச்சி பாதி வந்து அவரோட உபயோகத்துக்கு வச்சுக்கிறது, மீதி வந்து அந்த கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாராம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் ஒரு நாள் விஷ்ணு பகவான் இருக்கார் பார்த்தீங்களா, இவரே ஒரு பக்தர் மாதிரி உருவெடுத்து வந்து இவர்கிட்ட மாவு வாங்கி சாப்பிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்குப்பா, உன்னோட வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு சாலிஹோத்ரா அவரோட வீட்டில் போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்ததுக்கப்புறம் அந்த வீட்டிலேயே வந்து சாலிஹோத்ரா அவர்களுக்கு விஷ்ணு அவர்கள் காட்சி கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஸோ இப்படி ஒரு வரலாறும் இருக்கிறது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே கோயிலில் தான் விஷ்ணு அவர்கள் லக்ஷ்மி அவர்களை திருமணம் பண்ண ஒரு வரலாறு இருக்கு. அதாவது லக்ஷ்மி அவர்கள் இங்க பூமியில் தர்மசேனாபுரா அப்படின்ற ஒரு மன்னருக்கு மகளாக திலீபா அப்படின்ற பேர்ல பிறந்தப்போ விஷ்ணு அவர்கள் அவங்களை திருமணம் பண்ணணும்னு நினைச்சு அவங்களை திருமணம் பண்ணாரு. ஸோ இந்த ஒரு வரலாறும் இந்த இடத்துல நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதையும் தாண்டி இன்ட்ரெஸ்டிங்கான மூன்றாவது வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் பக்கத்தில் ஒரு குளம் ஒன்று இருக்கு நண்பர்களே. இந்த குளத்துக்கு பின்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வரலாறு இருக்கு. அது என்னன்றதை நான் அடுத்ததாக சொல்கிறேன். அடுத்ததாக நான் இந்த வீடியோவில் தான் சொல்கிறேன். அந்த குளத்தை காமிக்கும் போது சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த கோயிலுக்கு எதனால் வரணும் அப்படின்றதையும் தாண்டி இந்த கோயிலோட வரலாற்று காவியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருடம் பழமையான பல்லவர்களால் கட்டப்பட்ட ஒரு கோயிலுங்க. ஏகப்பட்ட விசேஷங்கள் இந்த கோயிலில் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களால் நம்பவே முடியாது இல்லையா? நம்புங்க, நம்பி தான் ஆகணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு கோயிலுக்கு போனால் நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் நோய்களும் க்யூர் ஆகும் அப்படின்னு நம்ம நம்புறது பொதுவாகவே ஹிந்துசத்தில் இந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உண்மையாகவே வைத்தீஸ்வரன் கோயில் ஒரு சிறப்பான கோயில் தான். ஆனால் நம்மளால் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியாதுங்க. நான் ஒரு சென்னை வாசி, நான் சென்னையில் இந்த பக்கம் சென்னை ஒட்டினா மாதிரி இருக்கிறேன். அதனால் என்னால் வந்து அங்கே சிதம்பரம் பக்கத்தில் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போக முடியலன்னு நினச்சிங்கன்னா, வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு பலன் கிடைக்குமோ அதே ஈக்குவலாக வீரராகவ பெருமாள் கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் ஏற்கனவே சொன்ன பாருங்க, இந்த குளத்தை பற்றி நான் காமிக்கும் போது அந்த மூன்றாவது வரலாறு சொல்கிறேன்னு, அது என்ன மேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குளத்தில் இருக்கும் தெய்வத்தோட பேர் தான், நம்ம சிவபெருமானோட பேர் தான் தீர்த்தீஸ்வரர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த தீர்த்தீஸ்வரருக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் நம்ம சிவபெருமான் அவர்களின் மனைவியான தக்ஷாயினி அப்படின்ற மாதிரி இருக்காங்க பார்த்தீங்களா. தக்ஷாயினி அவர்களோட தந்தை தான் தக்ஷா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்களோட குடும்பத்தோட ஒரு மிகப்பெரிய யாகத்தை வந்து இவங்க வளர்க்கும் போது சிவபெருமான் அவர்களை இந்த யாகத்துல கலந்துக்க கூப்பிடலை அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அவர்கள் கோவத்துல தன்னோட மூன்றாவது கண்ணை ஓப்பன் பண்ணி வீரபத்ரா அப்படின்ற ஒரு ஒருத்தரை அனுப்பி அந்த தக்ஷா அவர்களை கொலை பண்றதுக்கான ஒரு விஷயத்தை வந்து சொல்லி அமைச்சிருக்கிறாரு. இந்த பாவத்தை கழிக்கணும், இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டுமே கோவப்பட்டு அப்படின்னு இந்த பாவத்தை கழிக்கணும்னு சொல்லி இந்த திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய இந்த தீர்த்தக்கரையில தான் வந்து அவருக்கு பாவத்தை கழிச்சனால இந்த இடத்துல வந்து ஒரு தீர்த்தேஸ்வரர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதனால் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமையோ செய்திருக்கக்கூடிய பாவங்களை நீங்கள் கழிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குளத்துல வந்து மூங்கி எழுங்க, கண்டிப்பாக அந்த பாவம் தீருன்றாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உடம்புல எந்த மாதிரியான நோய்கள் இருந்தாலும் இந்த கோயில் பக்கத்தில் அந்த உடல் உறுப்பை வைத்து ஒரு பட்டை, ஒரு மெட்டல் பட்டை ஒன்று விற்பாங்க. இதை வாங்கி உண்டியலில் போட்டால் கூட உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே தீர்ந்துரும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன நம்பிக்கையும் இருக்குது. இதையும் தாண்டி உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் செல்வ செழிப்பாக சந்தோஷமாக சகல ஐஸ்வர்யத்தோடு வாழணும் அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா இந்த கோயிலுக்கு நீங்கள் ரெகுலராக வாங்க. பெருமாளை வந்து மனதார வந்து நீங்கள் வணங்குங்க, வழிபடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சிறப்பு நடக்கும்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம் நண்பா.